கோல்டு, டைமண்ட், ஆன்டிக், குண்டன் நகைகள் மற்றும் கோல்டு பாரினை நியாயமான விலையில் நிறைவான தரத்துடன் பெற்றுக்கொள்ள வெம்ப்லியில் கிருஷ்ணிகா ஜுவல்லர்ஸ். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் இருபது எண்பத்தி ஒன்பது பூஜ்ஜியம் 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 ஒன்று ஒன்பது நான்கு.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் இன்றைய மதிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
வரி இலக்கத்தை பெறுவதற்காக மாத்திரம் பதிவு செய்தவர்களுக்கு அதிர்ச்சி. இலங்கையிலிருந்து ஆசிரியர்களை எதிர்பார்க்கும் மாலைதீவு ஜனாதிபதி. இலங்கையின் உணவு பணவீக்கத்தில் ஏற்பட்டுள்ள மாற்றம். அனைத்து கட்சிகளும் ஒன்றிணைந்து செயல்பட முன்வர வேண்டும். இலங்கையின் கடன் மறுசீரமைப்பு தொடர்பில் சர்வதேச சமூகம் நம்பிக்கை. சம்பந்தனின் வெற்றிடத்திற்கு குகதாசன் நியமனம். கஜேந்திரகுமார் எம்பிக்கு விடுமுறை வழங்கிய நாடாளுமன்றம்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
அரசாங்கத்தின் வேண்டுகோளுக்கமைய வரி செலுத்துவோர் அடையாள எண்ணை பெறுவதற்காக மட்டும் பதிவு செய்த ஒரு மில்லியனுக்கும் அதிகமான மக்களின் வரி கோப்புகளை தற்போது உள்நாட்டு இறைவரி திணைக்களம் திறந்துள்ளது. இவ்வாறு திறக்கப்பட்ட கோப்புகளில் உள்ளவர்கள் உடனடியாக வரி செலுத்துமாறு திணைக்களம் எழுத்து மூலம் அறிவிக்கவுள்ளதாகவும் தெரியவந்துள்ளது. இந்த குழுவில் ஏற்கனவே சம்பளத்திலிருந்து வரி செலுத்துபவர்களும் ஒரு லட்சம் ரூபாய்க்கு குறைவாக வருமானம் ஈட்டுபவர்களும் வேறு எந்த வருமானமும் பெறாதவர்களும் இருப்பதாக கூறப்படுகின்றது. வரி செலுத்துவோர் அடையாள எண்ணை பதிவு செய்துள்ள ஒரு மில்லியனுக்கும் அதிகமாக மக்களுக்கான வரி கோப்புகளை தங்கள் வரி இலக்குகளை அடைவதற்காக உள்நாட்டு வருவாய் திணைக்களம் திறந்து வைத்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. உள்நாட்டு இறைவரி திணைக்களம் தனது வரி இலக்குகளை அடைவதை நோக்கமாக கொண்டு வரி செலுத்துவோர் அடையாள எண்ணில் பதிவு செய்த ஒரு மில்லியனுக்கும் அதிகமான மக்களின் வரி கோப்புகள் திறந்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. பதினெட்டு வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு வரி செலுத்துவோரை அடையாளம் காண மட்டுமே வரி செலுத்துவோர் அடையாள எண் வழங்கப்படும் என்று இறைவரி திணைக்களம் அறிவித்துள்ளது. மேலும் இந்த இலக்கம் பெற்ற அனைவரும் வரி செலுத்த வேண்டியதில்லை என்றும் அறிவிக்கப்பட்டிருந்தது. எனினும் இலக்கம் பெற்ற அனைவருக்கும் உரிய வரிகளை செலுத்துமாறு உள்நாட்டு இறைவரி திணைக்களம் கடிதங்கள் மற்றும் குறுஞ்செய்திகளையும் அனுப்பியுள்ளதாக அதிருப்தி வெளியிட்டுள்ளது. மாலத்தீவு ஜனாதிபதி மொஹமட் முய்சி இலங்கையிலிருந்து தகுதியான ஆசிரியர்களை ஆட்சேர்ப்பு செய்ய விருப்பம் தெரிவித்துள்ளதாக அந்த நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அத்துடன் இலங்கையிடமிருந்து கல்வித்துறையில் கூடுதல் ஆதரவை பெறவும் அவர் விருப்பம் தெரிவித்துள்ளார். மாலத்தீவில் உள்ள ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் மாலத்தீவிற்கான இலங்கை உயர்ஸ்தானிகர் பெல்கேரா ரங்கசுவீன குணரத்ன மாலத்தீவு ஜனாதிபதி மொஹமட் முய்சிவிடம் சான்றிதழ் பத்திரங்கள் கையளித்தார். இதன் பின்னர் இருவருக்கும் இடையில் இடம்பெற்ற கலந்துரையாடலில் மாலத்தீவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான ஒத்துழைப்பை மேம்படுத்தல், முதலீட்டு ஊக்குவிப்பு மற்றும் கல்வி மற்றும் சுகாதாரம் உட்பட இரு நாடுகளுக்கு இடையிலான பொருளாதார ஒத்துழைப்பை வலுப்படுத்துதல் உட்பட்ட விடயங்கள் கலந்துரையாடப்பட்டன.
கொழும்பு நுகர்வோர் விலைச்சுட்டன் மதிப்பீட்டின் பிரகாரம் நாட்டின் பணவீக்கத்தில் மாற்றம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அந்த வகையில் கடந்த மே மாதம் பூஜ்ஜியம் தசம் ஒன்பது சதவீதமாக பதவி வகித்திருந்த பணவீக்கம் ஜூன் மாதம் ஒன்று தசம் ஏழு சதவீதமாக உயர்வடைந்துள்ளது. அதன்படி கடந்த மே மாதம் பூஜ்ஜியமாக பதிவான உணவு பணவீக்கம் ஜூனில் ஒன்று தசம் நான்கு சதவீதமாகவும் மே மாதம் ஒன்று தசம் மூன்று சதவீதமாக பதிவான உணவல்லா பணவீக்கம் ஜூனில் ஒன்று தசம் எட்டு சதவீதமாகவும் உயர்வடைந்தன. இதற்கு உணவுப் பொருட்களின் விலைகள் மற்றும் உணவல்லா பொருட்கள் சேவைகளின் விலைகள் கட்டணங்களில் அவதானிக்கப்பட்ட அதிகரிப்பு காரணமாக அமைந்துள்ளது. மேலும் கொழும்பு நுகர்வோர் விலைச்சுட்டனின் மாதாந்த மாற்றம் ஜூனில் பூஜ்ஜியம் தசம் எழுபத்தி ஏழு சதவீதமாக பதிவாகியுள்ளது. பொருளாதாரத்தின் அடிப்படை பணவீக்கத்தை பிரதிபலிக்கின்ற மைய பணவீக்கம் கடந்த மே மாதத்தில் பதிவான மூன்று தசம் ஐந்து சதவீதத்திலிருந்து ஜூன் மாதத்தில் நான்கு தசம் நான்கு சதவீதமாக உயர்வடைந்துள்ளது. நாடு தொடர்பிலும் நாட்டு மக்கள் தொடர்பிலும் சிந்தித்து அனைத்து அரசியல் கட்சிகளும் ஒன்றிணைந்து செயல்பட முன்வர வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் வஜிர அபேவர்தன தெரிவித்துள்ளார். காலையில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, பொருளாதார நெருக்கடியிலிருந்து மக்களை மீட்டெடுத்த தேசிய தலைவர் தற்போதைய ஜனாதிபதி நாடு நெருக்கடியை எதிர்நோக்கிய போது எவரும் நாட்டை பொறுப்பேற்க முன்வராத சந்தர்ப்பத்தில் பாரிய சவாலுக்கு மத்தியில் நாட்டை பொறுப்பேற்று மக்களை நெருக்கடியிலிருந்து மீட்டெடுத்தவர். எனவே நாடு தொடர்பிலும் மக்கள் தொடர்பிலும் சிந்தித்து அனைத்து அரசியல் கட்சிகளும் ஒன்றிணைந்து செயல்பட முன்வர வேண்டும். ஜனாதிபதி முன்னெடுத்து வரும் பொருளாதார அபிவிருத்தி வேலை திட்டங்களுக்கு ஐக்கிய தேசிய கட்சி உறுப்பினர்கள் மாத்திரமன்றி நாட்டின் ஏனைய கட்சி உறுப்பினர்களும் ஒத்துழைப்பு வழங்க செயல்படுகின்றனர். இவ்வாறு வஜிர அபேவர்தன தெரிவித்துள்ளார். இலங்கையின் கடன் மறுசீரமைப்பு தொடர்பில் சர்வதேச சமூகம் நம்பிக்கையுடன் இருப்பதாகவும், ஆனால் இலங்கையில் உள்ள சில தரப்பினர் தமது அரசியல் இலக்குகளுக்கு அதனை நம்பிக்கையுடன் பார்க்க மறுத்துவிட்டதாகவும் நிதி ராஜாங்க அமைச்சர் செஹான் சேமசிங்க தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை அதிபர் ஊடக மையத்தில் இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் அவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கையில், இது ஒரு நாடு என்ற வகையில் மிகவும் வருந்தத்தக்க விடயம் என கூற வேண்டும். இது தொடர்பான புரிதல் இல்லாத காரணத்தால் நாம் செய்த பணிகள் குறித்து சில தரப்பினர் இவ்வாறு கூறுகின்றார்கள் என்றுதான் முதலில் நினைத்தோம். ஆனால் அந்த கருத்துக்கள் குறுகிய அரசியல் நோக்கங்களால் கூறப்பட்டவை என்பது இப்போது தெளிவாக தெரிகின்றது. அரசியலையும் மற்றும் பொருளாதாரத்தையும் கலந்து நாட்டின் முன்னேற்றத்தை சீர்குலைப்பவர்களின் நிலை எவ்வாறு இருக்கின்றது என்பது குறித்து மக்கள் தெளிவாக இருக்க வேண்டுமென அவர் தெரிவித்துள்ளார். ரா. சம்பந்தனின் மறைவினால் திருகோணமலை மாவட்டத்தில் ஏற்பட்ட நாடாளுமன்ற ஆசன வெற்றிடத்திற்கு மறைந்த ரா. சம்பந்தனுக்கு அடுத்தபடியாக கதிர்வேல் சண்முகம் குகதாசனின் பெயரை தேர்தல்கள் ஆணைக்குழு இரண்டாயிரத்தி முன்னூற்றி தொன்னூற்றி ஒன்றின் கீழ் பதினான்கு இலக்க வர்த்தமானியில் வெளியிட்டுள்ளது.
பதினாறாயிரத்து எழுநூற்றி எழுபது விருப்பு வாக்குகளை பெற்ற இவரின் பெயர் நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளதாக நேற்றைய தின வர்த்தமானியில் வெளியிடப்பட்டுள்ளது. இலங்கை அரசியலமைப்பின் அறுபத்தி ஆறு சரத்தின் ஏற்பாட்டின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் முப்பதாம் திகதி முதல் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவி வெற்றிடம் ஒன்று ஏற்பட்டுள்ளதாக சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்த்தன நாடாளுமன்றத்திற்கு அறிவித்துள்ளார். திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராஜவரோதயம் சம்பந்தன் காலமானதை அடுத்தே இன்று இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. அவர் காலமானதை நான் ஆழ்ந்த வருத்தத்துடன் இந்த நாடாளுமன்றத்திற்கு தெரிவிக்கின்றேன். நாடாளுமன்றத்தின் சார்பில் அவரது மறைவால் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றேன். உறுப்பினரின் குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன் என்று சபாநாயகர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் ஆர் சம்பந்தனின் மறைவு குறித்து அனுதாப யோசனை எதிர்காலத்தில் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் எனவும் சபாநாயகர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை அவரது பூதவுடல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூலை மூன்றாம் தேதி பிற்பகல் இரண்டு மணி முதல் நாடாளுமன்றத்தின் பிரதான கதவுக்கு அருகிலுள்ள சம்பிரதாய மண்டபத்தில் வைக்கப்படும். இதன்போது உறுப்பினர்கள் மாலை நான்கு மணி வரை உடலுக்கு அஞ்சலியை செலுத்தலாம் என்று சபாநாயகர் அறிவித்துள்ளார். கடுமையான சுகயீனம் அடைந்துள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமாருக்கு விடுமுறை வழங்க நாடாளுமன்றம் அனுமதித்துள்ளது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்திற்கு நாடாளுமன்றத்தினால் மூன்று மாதங்களுக்கு விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்றம் இன்றைய தினம் காலை ஒன்பது முப்பது மணிக்கு சபாநாயகர் மஹிந்த யாப்ப அபேவர்த்தன தலைமையில் கூடியது. பிரதான நடவடிக்கைகள் அனைத்தும் முடிந்த நிலையில் எதிர்க்கட்சியின் பிரதம கொறடாவின் லக்ஷ்மண் கிரியல்வினால் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்திற்கான விடுமுறை முன்மொழியப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் இன்றைய மதிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள ibc tamil news என்று எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.